சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கல்வி சேவை விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்று சொல்வார்களே, அதை போல இங்கே இந்த கல்வி சேவையிலே தன் சொந்த கட்சிக்காரர்கள் யாருக்கும் ஒரு உதவி, கல்வி சேவை உதவி என்று இல்லாமல் அனைவருக்கும் சமமாக கட்சி பேதமின்றி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை ஏன் அந்த இடத்துல சொல்றேன்னா, நான் வந்து ஒரு வேறொரு கட்சியை சார்ந்தவன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கோவை தெற்கு மாவட்ட துணை செயலாளர். ஆனால் மாற்று கட்சியாக இருந்தாலும் கூட என்னுடைய பெண்ணுக்கு மதிப்பெண்ணை நல்ல கல்வி அறிவு கல்வியை பாராட்டி ஊக்குவிக்கும் விதமாக இந்த விருதை வழங்க இசைந்துள்ளார்கள் என்று நினைக்கும் போது மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய இந்த கல்வி சேவையிலே எங்கள் இறை தெய்வம் கேப்டன் அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் கேப்டனின் இந்த செந்தூரப்பாண்டி என்றைக்குமே இதுபோல பல சேவைகளை செய்து மக்கள் மனதிலே நீங்கா இடம் பெற வேண்டும் என்று என்ற ஆசையை சொல்லிக்கொண்டு ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன்வைக்கிறேன். நாட்டினுடைய இரண்டு கண்கள் என்றால் ஒன்று கல்வி, இன்னொன்று விவசாயம். கல்வி நாட்டுக்கு நல்ல பெயரை கொடுக்கும், விவசாயம் நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் சோறை கொடுக்கும். ஆகவே கல்விக்கு கல்வி சேவையை இந்த மாணவர்கள்லாம் ஊக்குவிச்சு எப்படி நீங்கள் ஒரு உதவி செய்கிறீங்களோ அதுபோல நாட்டில் நிறைந்த நலிந்து அடைந்த விவசாயிகள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. ரொம்ப வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாமல் விவசாய நிலத்தை வச்சு டெய்லியும் அந்த நிலத்தை பார்த்து பார்த்து ஏக்கப்படுறாங்க, வானத்தை பார்க்க பார்த்து ஆதங்கப்படுறாங்க. நலிந்த விவசாயிகளுக்கு இது போன்றது ஒரு உதவியையும் தாங்கள் செய்து அந்த விவசாயத்தையும் விவசாய குடும்பங்களையும் தூக்கி நிறுத்தி அவருடைய வாழ்வு வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தி தருமாறு இந்த இடத்திலே என்னுடைய வேண்டுகோளை சொல்லிக்கொண்டு, தவெக நிர்வாகிகளுக்கு என்னுடைய அன்பான ஒரு சின்ன கருத்து. நான் போஸ்ட்டு, பேனரு, ஃப்ளக்ஸு இதெல்லாம் பார்ப்பேன். எல்லா பக்கமும் தளபதி விஜய் தளபதி விஜய்ன்னு போட்டிருக்காங்க. நான் படிக்கும்போது என் மனசில் ஒன்று தோன்றதை சொல்லிடுறேன். தளபதி ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு தளபதி இருக்கிறாரு. ஆனால் இவர் அந்த மாதிரியான தளபதி அல்ல. திரையிலே ஒரு விரல் புரட்சி செய்த தளபதி, இப்போது நிஜத்திலே அந்த ஒரு விரல் புரட்சியை செய்ய வந்திருக்கின்ற புரட்சி தளபதி. தவெக நிர்வாகிகள் எல்லோருமே இனி அந்த புரட்சி தளபதி என்ற அடமொழியோடு போட்டால் அதை படிக்கிறதுக்கு, கேட்கறதுக்கு, பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும். அது மட்டுமல்லாமல் அரசியலுக்கும் புரட்சிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர், அதற்கு அடுத்து அப்படி புரட்சி தளபதி, அப்படி ஒரு அமைப்பு வரணும். நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல ஒரு காலம் வரும். உங்களுக்கு ஒரு மக்களாலே நல்ல ஒரு பேரும் வரும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இவ்வளவு பெரிய விழாவை ஏற்படுத்தி என்னை போன்ற பல ஏழை எளிய மாணவர்களுக்கு விருது வழங்கும் எங்கள் அண்ணா, எங்கள் காவலனே, எங்கள் நண்பா, மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வேலாயுதத்தை எடுத்து துப்பாக்கியை எடுத்தும் எங்களை வழி நடத்தும் ஒரு மாஸ்டராகவும் மாணவர்களுக்கு மாண்புமிகு மாணவனாகவும் இருக்கும் பைரவா, நீர் இந்த சர்க்காரை ஒரு புலி போல வேட்டைக்காரனாய் வில்லால் வீழ்த்தி இந்த தமிழ் மக்களின் வாழ்க்கையில் வெளிச்சத்தை தந்து நல்ல ஜனநாயகத்தை உருவாக்க மாணவர்களின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். அறிவின் முதற் பாடம் செல்வத்தை பெறுவது, ஆனால் அன்பின் முதற் பாடம் அதை பகிர்ந்து கொள்வது. பாராட்டு பெற்றவர் மட்டுமல்ல, அதை வழங்கியவர்தான் பாராட்டிற்குரியவர்.
காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார், மகிழ்ச்சி என்பது பெறுவதில் இல்லை, கொடுப்பதில் தான் இருக்கிறது என்று. அதை எண்ணிக்கொண்டு அவ்வாறே செய்து கொண்டிருக்கும் அண்ணா, நீங்கள் இந்த செயலை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று வேண்டுகிறேன். கடைசியா ஒரு விஷயம், ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். என் அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் பெருமையா இருக்கும்னு நம்புறேன். என் பள்ளியால் நான் மேன்மை பெறுவேன், என்னால் என் பள்ளி பெருமை பெறும். இது என் பள்ளிக்காக சொல்லிக்கிறேன். இன்னொன்று, அண்ணாவோட பிறந்த நாள் அன்னைக்கு என் தம்பி ஹன்சிக்கோட பிறந்த நாளும் தான். ஒவ்வொரு தடவை அவன் பிறந்த நாளை கொண்டாடுறப்ப நாங்கள் அண்ணாவுக்கும் சேர்த்து தான் கொண்டாடுவோம். என் தம்பியால் இங்கே வர முடியல, கண்டிப்பாக டென்த்தில் அவன் நிறைய மார்க் எடுத்து வருவான்னு நம்புகிறோம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அண்ணா.
நானும் வரேன் டென்த் அப்ப. நானும் வரேன் டென்த் அப்ப.
அனைவருக்கும் வணக்கம். முன்கூட்டிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நான் கோவை மாவட்டத்தில் இருக்கிற அரசு மேல்நிலைப்பள்ளி ஆலாந்துறையிலிருந்து வந்திருக்கேன். நல்ல மதிப்பெண் பெற்று இன்னைக்கு இந்த மேடையில் நிற்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னுடைய அம்மா தான். நான் ஏ நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்னோட அப்பா இறந்துட்டாங்க. பட் என்னோட அப்பா இல்லை அப்படிங்கிற அந்த குறை எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு எங்கள் அம்மா என்னை வளர்த்து இந்த மேடையில் நிற்க வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் என்னோட ஸ்கூல் டீச்சர்ஸ் எனக்கு சிக்ஸ்த்துலேருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணி இந்த அளவுக்கு என்னை ஸ்கோர் பண்ண வச்சுருக்காங்க. அண்ட் அண்ணா கிட்ட எனக்கு ஒரு ரெண்டே வேண்டுகோள் தான். என்னன்னா, இன்னைக்கு கல்வி அப்படிங்கிறது ஒரு நாடு முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தியாவசியமான இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த கல்வி வியாபாரமா இன்னைக்கு மாறிடுச்சு. அப்படி மாறி ரொம்ப வருஷமும் ஆயிருச்சு. இதனால என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இது ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு ஏழை மாணவர்கள் தன்னுடைய திறமைகளை இழந்து அந்த இடத்துலயே முடக்கப்படுறாங்க. அப்படி முடக்கப்படுறதுனால என்ன ஆக போகுதுன்னு நினைச்சா இன்னைக்கு doctor A P J Abdul Kalam sir மாதிரியான பர்சனாலிட்டிஸோ இல்லை நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய இன்ஃபினிட் இன்டெலிஜென்ஸோ இல்ல தந்தை பெரியாருடைய சாதிய சிந்தனைகளுக்கு எதிராக போராடக்கூடிய சிந்தனையும் பகுத்தறிவு சிந்தனைகளை வளர்க்கணும் அப்படிங்கிற அவருடைய எண்ணமும் அந்த ஒரு சில இரண்டு ஏழை மாணவர்களுக்குள்ளேயும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை இருந்திருந்தா அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸை நம்ம இழக்க நேரிடும். அப்படி அந்த மாணவர்களுக்கும் நம்மளுடைய கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேண்டுகோள் தான் இது. அண்ட் இன்னொன்னு, கல்வி அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு பெண் வெளியே போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனாலயோ இல்லை வேலைக்கு போறேன்னு சொன்னாலோ முதல்ல இந்த சமூகம் சொல்றது சேஃப்டி முக்கியம்னு. அப்படி சொல்ற அதே சமூகம் தானே நமக்கு சேஃப்டியே தர மறுக்குது. அப்படிப்பட்ட சேஃப்டி எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம தான் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அன்னைக்கே மகாத்மா காந்தி சொன்னாரு, ஒரு பெண் எப்படி நள்ளிரவுல தன்னிடம் இருக்கக்கூடிய அத்துணை நகைகளையும் அணிந்து கொண்டு தனியாக நடந்து செல்கிறாளோ அப்பொழுது பெண் சுதந்திரம் முழுமையாக நம் இந்திய நாட்டில் கிடைத்து விட்டது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நகைகளெல்லாம் அணிந்துட்டு போக வேண்டாம், சும்மா நம்மளால நைட்ல தெருவுல போக முடியுமா? அப்படி இருக்கக்கூடிய இந்த சமூகம் கண்டிப்பா விஜயண்ணாவால மாற்றப்படும் அப்படிங்கிறதுல நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆழ திருத்தமான நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. And finally we are all love you Anna. Thank you so much for giving this golden opportunity.